Welcome to Sindhu Samayal.
Sindhu Samayal சேனலுக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. ஆதரவுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குல்ஃபி ஐஸ். இப்போது நல்லா வெயில் காலம் வந்துருச்சு. குழந்தைங்கள்லாம் ஐஸ்கிரீம் அடிக்கடி கேட்பாங்க. நம்ம வீட்டில் எப்படி நல்லா ஈஸியாக செய்யலாங்கிறத நான் காமிக்கிறேன். தேவையான பொருட்கள்: அரை லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க், அப்புறம் ஒரு பதினஞ்சு பாதாம் தண்ணியில் ஊற வச்சு உரித்து வச்சுருக்கேன், அரை கப் சர்க்கரை, கால் கப் காய்ச்சி ஆற வச்ச பால், பத்து முந்திரி பருப்பு இதுவும் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபுல் க்ரீம் மில்க்கை சட்டியில் ஊற்றி நல்லா காய்ச்சிக்கிடுவோம். பால் நல்லா கொதிச்சு வர வர நம்ம கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆடையெல்லாம் அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சாப்பிடத்துல. இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஏற்கனவே காய்ச்சி எடுத்து வச்சுருக்க அரை கப் பாலில் அந்த ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கணும். நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இப்போ சேர்த்துடலாம். இதில் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பாதாம் முந்திரியை மிக்சியில் நைஸாக பேஸ்ட் ஆக்கிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிறது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு சீனியோ சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் போட்டு வந்ததை இந்த மாதிரி குல்ஃபி மோல்டு இருந்ததுன்னா அதில் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை உள்ளே போட்டுட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி குல்ஃபி மோல்டு இல்லாதவங்க நம்ம வீட்டில் இருக்க டம்ளரோ இல்லை ஒரு பாக்ஸ் ஒரு டப்பா மாதிரி எடுத்துக்கணும். சில்வர் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. சில்வர் கண்டெய்னரில் ஊற்றிட்டு பேப்பர் ஏதாவது வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க டைட்டாக. இதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம அந்த ஸ்டிக்கை இதில் இன்சர்ட் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வெளிப்பக்கத்தை நல்லா தண்ணியில் காமிச்சிட்டு முழுசாக எடுத்துடலாம். வெயிலுக்கு இதமான குல்ஃபி ஐஸ் ரெடி. நம்ம இந்த கண்டெய்னரில் ஊற்றுனதை இந்த மாதிரி போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பீஸாக கட் பண்ணிட்டேன். நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.